இந்தியாவோட விமானம் தாங்கி போர்க்கப்பல் பாகிஸ்தானை நோக்கி போகிறதுலேருந்து இன்டர்நெட்டில் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பலை மூழ்கடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் ஏகப்பட்டதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப பாகிஸ்தான் கிட்ட அப்படி என்னதான் ஆயுதம் இருக்குது இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பலை மூழ்கடிக்கிற அளவுக்கு அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஒரு விமானம் தாங்கி கப்பலையோ இல்லை போர்க்கப்பலையோ அழிக்கிறதுக்கு சிறந்த ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Carrier Killer மாதிரியான ஏவுகணைகளை தாண்டி அந்த நாட்டோட சம்மரின்ஸ் தான். சம்மரின்ஸ் இரண்டாம் உலகப் போர்லேருந்து ஒரு முக்கியமான ஆசட்டாக இருக்குது உலகத்தோட கடற்படைகளுக்கு. அப்படி பார்க்குறப்ப பாகிஸ்தான் நேவி கிட்ட எத்தனை சம்மரின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவை கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்தியா கிட்ட அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. இப்போ அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய டீசல், எலக்ட்ரிக் மற்றும் ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் சப்மரீன்ஸ்லேயே ஏகப்பட்டதை அவங்களால இப்போ டிப்ளாய் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மூணு சப்மரீன்ஸ் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கராச்சி துறைமுகத்தில் ரிப்பேர்ஸில் இருக்குது, ட்ரைடாக்கில் இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னும் சில நாட்களுக்கு இந்த சம்மரின்ஸை பாகிஸ்தானால் ஆப்ரேட் பண்ணவே முடியாது. ஏற்கனவே கம்மியாக இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற சம்மரின்ஸ்லையும் எல்லாத்தையும் அவங்க ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுதான் அந்த நாட்டு கடற்படையோட நிலைமை. இப்போது ஏவுகணைகள் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தான் கிட்ட ஒரு ஆன்டிஷிப் ஏவுகணை இருக்குது. இந்த ஆன்டிஷிப் ஏவுகணையை தான் இந்தியாவுக்கு எதிராக அவங்க பல தடவை பேசிக்கிட்டு இருக்காங்க. அது சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய சீனாவால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்டிஷிப் ஏவுகணை. இந்த சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜி அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஒரு எக்ஸ்போர்ட் வேரியண்ட். சீனாவில் இந்த ஏவுகணைக்கு நிகரான ஒரு ஏவுகணையாக ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் போய் தாக்குற மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு கொடுத்த எக்ஸ்போர்ட் வேரியண்ட் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ரேஞ்சு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம ஏவுகணை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதனால் இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான் சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜியோட ரேஞ்ச். இப்போ இந்த சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜியை சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து உருவாக்கின அலுமினியம் டின் கேனான ஜேஎஃப் செவன்டீனில் மட்டும்தான் பொருத்த முடியும். வேறு எந்த போர் விமானத்திலையும் பொருத்த முடியாது. இப்போ பாகிஸ்தானோட விமானப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்கக்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப அட்வான்ஸ்டான ஏர்கிராஃப்ட்ஸில் ஜேஎஃப் செவன்டீன் ஒன்று, ஜே டென் சி ஒன்று, அப்புறம் எஃப் சிக்ஸ்டீன்ன்றது ஒன்று. இந்த மூணு போர் விமானங்களும் இந்தியாவுக்கு எதிராக, இந்திய விமானப்படைக்கு எதிராக முக்கியமாக இருந்தே ஆகணும். இதை தவிர்த்து அவங்களோட மிராஜ் த்ரீ மாதிரியான போர் விமானங்கள் எல்லாமே கிரவுண்ட் அட்டாக்கு தான் அவங்களால பயன்படுத்த முடியும். ஸோ ஜேஎஃப் செவன்டீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானங்கள் முதல்ல கராச்சியை பாதுகாக்கிறதுக்கு அவங்களால அனுப்பவே முடியாது, ப்ரொவைடட் இந்திய விமானப்படை அவங்கள அந்த சைடு பிஸியாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா.
ஸோ அவங்கக்கிட்ட இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்பூன் மாதிரியான ஏவுகணையை ஏவுறது தான் ஒரே ஆப்ஷன். இப்போ ஹார்பூனை ஏவுனாங்கன்னா அதற்கு சரியான பதிலடி இந்தியாவில் கொடுக்க முடியுமா இல்லையா அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி, ஒருவேளை ஜேஎஃப் செவன்டீனை அவங்க இந்திய விமானப்படைக்கு எதிராக பயன்படுத்தாமல் நம்மளோட இந்திய கடற்படையில் இருக்கிற கப்பல்களை மூழ்கடிக்கிறது கொண்டு வராங்கன்னே வச்சுக்குவோம். ஸோ ஒரு பக்கம் ஹார்பூன் இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜி அப்படின்ற ஏவுகணை இருக்குது. இந்த ரெண்டையுமே அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஹார்பூன்ற ஏவுகணைகளுக்கும் இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான் ரேஞ்சு, சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜிக்கும் இரநூத்தம்பது தான் ரேஞ்சு. இப்போ கப்பல்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஹார்பூன் ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்தியாவோட டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலை அடிக்கணும் அப்படின்னா அந்த டெஸ்ட்ராயர் போர்க்கப்பலுக்கு இரநூறு கிலோமீட்டர் பக்கத்தில் வரணும். அதாவது நம்மளோட போர்க்கப்பலுக்கும் பாகிஸ்தானோட போர்க்கப்பலுக்கும் இடைப்பட்ட தூரம் அப்படின்றது இரநூறு கிலோமீட்டருக்கும் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஏவுகணையை அவங்க ஏவ முடியும். இப்போது இரநூறு கிலோமீட்டர் நமக்கு பக்கத்தில் வந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பக்கத்தில் வரவே முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற கீ பாயிண்ட். ஏன்னா நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணைகள் எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் செல்லும். நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணைகள் எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் இஆராக மாடிஃபை பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட போர்க்கப்பல்களில் இருக்கிற பிரம்மோஸ் ஏவுகணைகள் எல்லாமே குறைஞ்சது ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து அறநூறு எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணும். ஸோ பாகிஸ்தானிய போர்க்கப்பல் இரநூத்தம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் வர்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதற்கு முன்னாடியே நம்ம பாகிஸ்தானி போர்க்கப்பலை நம்மளோட பிரம்மோஸ் ஏவுகணையை வச்சு வீழ்த்திடுவோம். இங்கே இதுதான் மேட்ரு. ஸோ ஹார்பூனை பயன்படுத்தி அவங்க நம்மளோட போர்க்கப்பலுக்கு கிட்ட வர முடியாது அப்படின்றப்ப அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானங்கள் தான். ஸோ ஜேஎஃப் செவன்டீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த போர் விமானங்கள் வானத்தில் அதிக உயரத்தில் பறந்து தான் இந்த சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜியை லான்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயும் சில க்ரைட்டீரியாஸ்லாம் இருக்குது இந்த ஏவுகணையை லான்ச் பண்ணுறதுக்கு. ஏன்னா இது என்ன தான் அவங்க ஹைப்பர்சானிக் ஏவுகணை அப்படின்னு சொன்னாலும் இது ஒரு ஏரோ பலிஸ்டிக் ஏவுகணை. அதிக உயரத்துக்கு பறந்து அதுக்கப்புறம் அந்த உயரத்துலேருந்து கீழே விழுந்து டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணும். ஸோ இந்த ஏவுகணையை அவங்க லான்ச் பண்ணணும் அப்படின்னா அதிக உயரத்தில் பறந்தாகணும் பாகிஸ்தான். அண்ட் அதே மாதிரி இரநூத்தம்பது கிலோமீட்டர் பக்கத்துலையும் பறந்தாகணும். இப்போ நம்மளோட வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய ரேடாஸ், எம்எஃப் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலும் நம்மளும் இணைந்து உருவாக்கின ரேடாஸ்லாம் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு. சவுத் ஏஷியாலேயே இந்த அளவுக்கு அட்வான்ஸ்டான ரேடார் சீனர்கள்கிட்ட கூட கிடையாது. ஏன்னா வேர்ல்டோட top most military, U S military and U S navy, European navies பயன்படுத்தக்கூடிய சேம் சிமிலரான பவர்ஃபுல் ரேடார் தான் நம்மளோட கடற்படைக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ரேடார்னா இந்த ஜேஎஃப் செவன்டீன் ஹை ஆல்டிடியூட்டில் தரையோட தரையாக ஒட்டி பறந்தா வேணால் இவங்க அன்டிடெக்டடாக இரநூறு கிலோமீட்டர் பக்கத்தில் வரலாம். பட் வானத்தில் இந்த ஏவுகணையை லான்ச் பண்ணணும்னா உயரத்தில் பறக்கணும் அப்படின்றப்ப அவ்வளோ உயரத்தில் பறந்து வர்ற இந்த போர் விமானங்களை நம்மளால் சுலபமாக டிடெக்ட் பண்ண முடியும்.
அண்ட் அதே சமயம் இந்த ஜேஎஃப் செவன்டீனை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்மளோட மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்கள் ஆல்ரெடி வானத்தில் இருக்கும். அதாவது மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்களோட ஃபைட்டர் ரேஞ்ச் எல்லாமே அறநூறு எட்நூறு கிலோமீட்டருக்கு மேலே. ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜேஎஃப் செவன்டீன் அப்படின்ற போர் விமானம் நம்மளோட விமானம் தாங்கி போர்க்கப்பலுக்கு ஐநூறு கிலோமீட்டர் பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடியே மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானங்களோட ரேடாரில் அது தட்டுப்பட்டு ஏவுகணைகளால் தாக்கப்படும். இது முதல் சினாரியோ. முப்பது மிக் டுவெண்ட்டி நைன் கே விமானங்கள் ஐஎன்எஸ் விக்ராந்த்லேருந்து ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்றப்ப இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ லேயர் பை லேயராக நம்ம டிஃபென்ஸ் வச்சுருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு சர்வைலன்ஸுக்கு நம்மக்கிட்ட ரேடார் இருக்குது. செகண்ட், இவங்களை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட ஏவுகணைகளோட ரேஞ்ச் அப்படின்றது மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. தேர்ட், இவங்க அவங்களோட விமானங்களை கொண்டு வர்றப்ப அந்த விமானங்களை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்மளோட விமானம் தாங்கி போர்க்கப்பல்லேருந்து பறக்கக்கூடிய விமானங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் மீறி அவங்க இந்த ஏவுகணையை ஏவிடுறாங்கன்னே வச்சுக்கலாம். சிஎம் ஃபோர் ஹண்ட்ரட் ஏகேஜியை ஏவுறாங்க, இல்லை ஹார்பூனையும் ஏவுறாங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம இப்போது சமீபத்தில் குறிப்பாக நேற்று ஒரு யுனிக்கான கேப்பபிலிட்டியை உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த யுனிக்கான கேப்பபிலிட்டிஸ் வேர்ல்டோட நேட்டோ மிலிட்டரி கிட்ட மட்டும்தான் இருக்குது. இதை ஒரு கம்பைன்டு வார்ஃபேர், அதாவது டேட்டா சென்ட்ரிக் வார்ஃபேர்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட அச்சீவ்மெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக ஒரு போர்க்கப்பல் அதை தற்காத்து கொள்றதுக்கு ஒரு இன்டர்செப்டார் ஏவுகணையை, சர்ஃபேஸ் டு ஏர் ஏவுகணையை அதோட த்ரெட்டுக்கு எதிராக ஏவுறப்ப அந்த போர்க்கப்பலோட ரேடார் மட்டும்தான் அந்த ஏவுகணைக்கு தேவையான டைரக்ஷனை கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஐஎன்எஸ் சென்னை அப்படின்ற ஒரு வார்ஷிப் இருக்குது. இந்த வார்ஷிப்பை நோக்கி ஒரு ஏவுகணை ஏவப்படுது. அந்த ஏவுகணையை தடுக்கிறதுக்கு இந்த வார்ஷிப் இன்டர்செப்டார் அனுப்புச்சுன்னா இந்த இன்டர்செப்டாருக்கு அந்த ஏவுகணையை ட்ராக் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸை வழங்குவது அந்த குறிப்பிட்ட ஐஎன்எஸ் சென்னைன்ற போர்க்கப்பலாக தான் இருக்கும். வேற எந்த ஒரு போர்க்கப்பலையோ பயன்படுத்தி இல்லை வேற ஏதோ ஒரு போர் விமானங்களோ பயன்படுத்தி நம்ம டேட்டாவை இந்த குறிப்பிட்ட ஏவுகணையை அதுக்கு டைரக்ட் பண்ணுறதுக்கு அனுப்ப முடியாது. இதுதான் இதுக்கு முன்னாடி இருந்த கேஸாக இருந்தது. பட் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஎன்எஸ் சூரத்துலேருந்து ஏவப்பட்ட இந்த சர்ஃபேஸ் டு ஏர் ஏவுகணையை இந்த ஏவுகணைக்கு தேவையான டைரக்ஷனை டார்கெட் டீட்டெயில்ஸை கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு நேவல் பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்மை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கப்படலை. பட் இந்த medium range surface to air மிசைலை எதை நோக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு லோ ஆல்டிடியூட் இன்கமிங் த்ரெட்டை நோக்கி தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்கீ ஸ்கிம்மிங் டார்கெட். வானத்தில் அதிக உயரத்தில் இருக்கிறத ஈஸியாக ட்ராக் பண்ணிடலாம். பட் தரையோட தரையாக ஒட்டி வர்றதை போர்க்கப்பலில் இருக்கிற ரேடாரால் ட்ராக் பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற வேறு ஏதோ ஒரு ஆசெட்டு தான் கீழே சீ ஸ்கிம்மிங்கில் வந்துக்கிட்டு இருக்கிற டார்கெட்டை ட்ராக் பண்ணியிருக்க முடியணும். ஸோ மேபி இது ஒரு போர் விமானமாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு பிஐ பொசைடான் மாதிரியான சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்டாக இருக்கலாம், இல்லை ஏவேக்ஸாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருந்துட்டு போகலாம். பட் இது ஒரு ஏரியல் ஆசெட்டாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐஎன்எஸ் சூரத்தை நோக்கி ஒரு ஏவுகணை ஏவப்பட்டிருக்கு.
ஏவுகணையோ இல்லை ஒரு போர் விமானமோ வந்துக்கிட்டு இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி இது ஒரு ஏவுகணையாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. இந்த ஏவுகணையை அடிக்கிறதுக்கு ஐஎன்எஸ் சூரத் ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைலை ஏவி இருக்குது. ஆனால் அந்த சர்ஃபேஸ் ஏர் மிசைலுக்கு தேவையான டார்கெட்டிங் டீட்டெயில்ஸை கொடுத்தது வானத்தில் வேற ஒரு இடத்துல பறந்துக்கிட்டு இருக்கிற இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஒரு போர் விமானம். ஸோ வானத்தின் மூலமாக நம்ம ட்ராக் பண்ணுறோம் அப்படின்றப்ப கீழே ஸ்கீ ஸ்கிம்மிங் டார்கெட் எதையுமே நம்மளால் மிஸ் பண்ண முடியாது, எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேப்பபிலிட்டியை நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் குறிப்பாக இந்த எல்ஆர்எஸ்ஐஎம் அண்ட் எம்ஆர்எஸ்ஐஎம்மோட ரேஞ்செலாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்பதுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும். ஸோ எண்பதுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே எந்த ஒரு டார்கெட்டும் நம்மளோட போர்க்கப்பலுக்கு பக்கத்தில் வர முடியாது. ஸோ முதல்ல அவங்ககிட்ட சம்மரின்ஸ் இல்லை. ரெண்டாவது அவங்களோட வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளோட ரேஞ்ச் எல்லாமே இரநூத்தம்பது கிலோமீட்டர் தான். நம்மளோடது ஐநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம் அப்படின்னு இருக்குது. அண்ட் நம்மளோட சம்மரைன் பிளாட்ஃபார்ம்லேருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை ஏவ முடியும். மூணாவது நம்மளோட ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்ற போர்க்கப்பல் அதோட ஏர்விங் அப்படின்றது கிட்டத்தட்ட முப்பது மிக் டுவெண்ட்டி நைன் கேன்றப்ப அது ஒன்றும் சாதாரணமான விஷயமே கிடையாது. நாலாவது ஜேஎஃப் செவன்டீன்லேருந்து மட்டும்தான் இந்த கேரியர் கில்லிங் ஏவுகணையை அவங்களால ஏவ முடியும். அந்த போர் விமானம் இந்திய விமானப்படை சப்போஸ் உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த சைடு ஆக்டிவாக இருக்கும், இங்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது எல்லாத்தையும் மீறி அவங்க இந்த ஏவுகணையை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் கடைசியில் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறது எம்ஆர்எஸ்ஐஎம் ஆர் எல்ஆர்எஸ்ஐஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸோ இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பலை தாக்கி அழிக்கிறதுக்கான கேப்பபிலிட்டின்றது பாகிஸ்தானுக்கு சுத்தமாக கிடையாது. அதே சமயம் இந்தியாவோட விமானம் தாங்கி மேலே அவங்க ஒன்று ரெண்டு ஏவுகணையை அனுப்பிச்சிட்டாலுமே விமானம் தாங்கி கப்பலை அவ்வளோ சீக்கிரமாக மூழ்கடிக்க முடியாது. அந்த டேமேஜை நம்ம ரெக்டிஃபை பண்ணி கூடிய சீக்கிரம் விமானம் தாங்கி கப்பலை மறுபடியும் பேட்டலுக்கு அனுப்ப முடியும். ஸோ ஒன்று ரெண்டு ஏர்விங் போகிறத பற்றியோ இல்லை விமானம் தாங்கி கப்பல் அடிக்கிற அடி வாங்குறத பற்றியோ இல்லை டெஸ்ட்ராயரை வந்து அடி வாங்குறத பற்றியோ இல்லை மூழ்கடிக்கிறத பற்றியோ நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா போர் அப்படின்னு வந்துட்டால் இதெல்லாம் நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க தான் செய்யும். பட் இவ்வளவு தூரம் நம்மக்கிட்ட கேப்பபிலிட்டி இருக்குது எதிரியை கம்பேர் பண்ணுறப்ப அப்படின்றப்ப நம்ம எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. நம்ம நம்மளோட கான்ஃப்ளிக்டில் தைரியமாக இறங்கலாம். ஏன்னா இந்த எக்யூப்மெண்ட் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டியூப் நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.